மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. அட்வென்ட் மீடியா மூலமாக உங்களை வாழ்த்துகிறோம். நோவாவின் வாழ்க்கையை குறித்து நாம் பார்க்கும்போது அவன் கீழ்ப்படிந்தான், அவன் உத்தமனாய் இருந்தான், நீதிமானாய் இருந்தான் என்று சொல்லி தொடர்ந்து நாம் தியானிக்கிறோம். அதே சமயத்துல வேதம் அழகாய் சொல்கிறது, கர்த்தருடைய நீதியை பிரசங்கிக்கிறவனாய் இருந்தான் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. ரெண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரத்தின் நான்கு முதல் ஆறு வசனங்களிலே தேவன் எவ்வாறாய் இந்த உலகத்தை நோவாவை கொண்டு காப்பாற்றினார் என்று சொல்லி நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, ஐந்தாம் வசனத்திலே பூர்வ உலகத்தையும் தப்ப விடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான எட்டு பேரை காப்பாற்றி அவபக்தியுள்ளவர்கள் நிறைந்த உலகத்தின் மேல் ஜல பிரளயத்தை வரப்பண்ணினார் என்று சொல்லி நாம வாசிக்கணும். நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான எட்டு பேர், நோவா, அவன் மனைவி, அவருடைய மூன்று மகன்கள், மூன்று மருமகள்கள், ஆக மொத்தம் எட்டு பேரை அவர் இந்த பேழைக்குள்ளே காப்பாற்றினார். இந்த நோவா நீதிமானா இருந்தான். அது மாத்திரமல்ல, அவன் நீதியை பிரசங்கிக்கிறவனாய் இருந்தான். நம்ம முன்பே தியானித்தது போல நிறைய பரிகாசங்கள், நிறைய விமர்சனங்கள், அவமானங்களை நோவா கடந்து வந்திருக்க கூடும். ஆனால் அதிலே அவன் நீதியை பிரசங்கிக்கிறவனாய் இருந்தான். ஏனென்று சொன்னால் வசனம் அழகாக சொல்லி சொல்லுகிறது. ஆதியாகமம் ஆறு ஒன்பதிலே நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமா இருந்தான். அது மாத்திரமல்ல, நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். He walked with God என்று சொல்லி ஆங்கிலத்துல அழகாய் போடப்பட்டிருக்கும். ஆகவே he was walking with God. தேவனோடு நடந்ததுனால, தேவனோடு சஞ்சரித்ததுனால, தேவனுடைய நீதி என்னது என்பதை அவன் அறிந்திருந்தனால அந்த நீதியை பிரசங்கித்தவன் என்று சொல்லி நாம் பேதுருவின் நிருபத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நாம் நீதியாய் வாழ்கிறது மாத்திரமல்ல, தேவனோடு நடக்கும்போது நீதியை பிரசங்கிக்கிறவர்களாக இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில பெரிய மாற்றம் உண்டாகும். யார் என்ன விமர்சனங்களை சொன்னாலும் தேவனோடு நடக்கும்போது தேவனை பற்றிய நினைவுகள், மனு நம்முடைய உள்ளத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று சொல்வார்கள். அந்த உள்ளத்திலே தேவனுடைய நீதி நிறைந்திருக்கும் போது நம்முடைய வாயின் வார்த்தைகளும் தேவனுடைய நீதியை பிரதிபலிக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. அது மாத்திரமல்ல, எல்லாம் முடிந்த பிறகு எட்டாம் அதிகாரத்தின் ஆதியாகமம் எட்டாம் அதிகாரத்தின் இருபதாம் வசனத்திலிருந்து வாசித்தால் அப்படி சொல்கிறது, அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலிகளாக பலியிட்டான். சுகந்த வாசனையை கர்த்தர் முகந்தார்.
உங்கள் வாழ்க்கையிலே தேவனுடைய நீதி வரும்போது தேவனுக்கு சிறப்பானதை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமும் வரும். கொடுக்கிறது மாத்திரம் அல்ல, சிறப்பானதை தேவனை தேவனுக்கு கொடுக்கும்போது அதை அவர் முகர்ந்தார், சுகந்த வாசனை முகர்ந்தார் என்று வாசிக்கிறோம். எவ்வளவு அருமையான வார்த்தைகள். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய நீதி, நம்முடைய செயல்கள், கிரியைகள் கர்த்தர் நம்ம மேல விருப்பத்தை கொள்ளுகிற ஒரு அனுபவமாக மாற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை பார்த்து அவர் ஆசைப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை பார்த்து அவர் பிரியப்பட வேண்டும். ஆகவே இந்த அருமையான காணொலியை காண்கிற அன்பு தெய்வத்தின் ஜனங்களே, நோவா கீழ்ப்படிந்தார், நோவா உத்தமனாய் வாழ்ந்தார், நோவா நீதியை பிரசங்கித்தார், தேவனுக்கு பிரியமானதை கொடுத்தார். இதை எல்லாவற்றையும் உங்கள் வாழ்க்கையில நீங்க உட்வாங்கி கொண்டு சூழ்நிலைகளை ஜெயிப்பது எப்படி என்கிற அந்த ஞானத்தை நோவாவின் வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொண்டு இவைகளெல்லாம் நமக்கு திருஷ்டாந்தங்களாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். நோவாவுடைய வாழ்க்கை நமக்கு நல்லது ஒரு உதாரணம். ஆகவே இந்த காணொளி மூலமாய் நோவாவின் வாழ்வின் நற்பண்புகளை நம்முடைய வாழ்க்கையில நாமும் பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய தயையை பெற்றுக்கொள்ள, கர்த்தருக்கு பிரியமானதை செய்து கர்த்தர் விரும்புகிற ஒரு வாழ்க்கை வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். எல்லாம் மோசமான ஒரு சூழ்நிலையிலும் நோவாவுக்கு கிருபை கிடைத்தது. எல்லாம் அழிந்து போன சூழ்நிலையிலும் நோவாவை அழியாமல் கர்த்தர் காத்தார். அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவரோடு நடங்கள், அவரோடு இசைந்திருங்கள், கீழ்ப்படியுங்கள், விசுவாசியுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில நிச்சயம் செய்வார் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.